மாட்டேன், அவ்வளோதான்.
ம். சண்டேயும் வைங்க ஸ்கூலு அப்படின்னு, சண்டேயும் வைங்க ஸ்கூல் அப்படின்னு சொல்லிடணும். அதான் பெஸ்ட்டு. அப்போ தான் சண்டே ஸ்கூல் வச்சா தான் நீ போயிட்டு ஸ்கூலில் போயிட்டு அங்கே போயிட்டு சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவ. ஆ.
போயா?
லைக் பண்ண மாட்டேன்றீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபோன் வந்தது, அதனால தான் கட் ஆயிடுச்சு. ம்.
வந்துட்டே
அது என்னதுக்கு தெரியல, வந்துட்டே இருக்கேம்மா.
இதுல போடுங்க, சைலண்ட்ல போட்டா வராது.
சேனலில் போட்டாச்சு.
அப்ப அந்த இதை பிளாக் பண்ணும், வராது. நீங்க ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாதான் அது வருமே. இந்த ஒய்ஃபை கட் பண்ணுவோம்.
எல்லாமே பண்ணியாச்சு.
இப்போ நீங்க பேசுறது வருமா?
ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு.
பேசுறது கேட்கணுமா? அச்சப்பட கத்தி நிற்பேன்.
ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, அதனால தான் பிளாக் ஆகிட்டே இருக்குது. சரி, ஓகே, நம்ம வந்து இதோட இந்த லைவை முடிச்சுக்கிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால் நம்ம சங்கத்துக்கு வர போக வேண்டிய சூழ்நிலை. நீங்கள் 5 பேர் வந்துருக்கீங்க, யாருமே லைக் பண்ண மாட்டேன்றீங்க. அப்புறம் லைவ் போட்டு எதுக்கு சொல்லுங்கள்? நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பேசிகிட்டு இருந்தால் யாராவது லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், அப்போ தான் பேச முடியும். நம்ம நைட்டு வண்டி ஓட்டிகிட்டு தூக்க கலையில் விட்டு வந்துட்டு நம்ம லைவ் போட்டால் நம்ம உறவுகள் நம்ம சொந்தங்களோட நம்ம கதைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நீங்கள் யாருமே லைக் பண்ண மாட்டேன்றீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க, எதுவுமே பண்ண மாட்டேன்றீங்க. அப்புறம் எதுக்கு இந்த லைவை போட்டு சொல்லுங்கள்? ஆ, நம்ம போட்டு நம்ம பேசிகிட்டு இருக்க வேண்டியதுதான். யாராவது லைக் பண்ணீங்கன்னா தான், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணால் தான் நம்ம பேசுறதுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சொல்லுங்கள். ஆ, தேங்காய் திருடன் மாஸ் காய் மாமாஸ் காய் மாமா காய். ஓ, அந்த சேனல் திரும்பி இந்த சேனலுக்கு வந்தாச்சா? ரெண்டு சேனலும் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்களா? ஆ, ரெண்டு சேனலுமே சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்களா? சூப்பர் சூப்பர் மாமா, வாழ்த்துக்கள் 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 மாம் சார். தேங்காய் திருடன் உங்கள் பேரை கேட்டேன்னு பேர் சொல்லலை. அவர் ரெண்டு சேனலும் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்க, உண்மையிலே சூப்பர், வாழ்த்துக்கள். சல்யூட். லைக் பண்ணுங்க, பூவரசன் லைக் பண்ணுங்க. தேங்காய் திருடன் லைக் பண்ணிருக்கீங்களா? யாருமே லைக் பண்ணாமல் இருக்கிறீங்க. அப்போ நான் சும்மா ஒரு ஒரு பொறுப்புட்டுக்கு சும்மா பார்க்குறீங்க, அப்படித்தானே? அப்போ என்ன பிடிக்கல. என்னை பிடிச்சவங்க தான் 8 பேர் இருக்கீங்க. லைக் பண்ணுங்க, மட்டும் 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 லைக் பண்ணுறவங்க தான் என்னை பிடிச்சவங்கன்னு சொல்லி அர்த்தம். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
யார் லைக் பண்றாங்கன்னே தெரியாது எனக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக மாம்ஸ். இந்த சேனல் தான் நான் முதல் முதல் பார்த்த சேனல். அது தெரியும் தெரியும், கண்டிப்பாக தெரியும். நான் அது நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் வந்தீங்க, நாங்கள் மட்டும் பார்த்தேன். சரி, இது சேனல் என்னென்னா, இது வந்து அந்த மானிட்டேஷன் பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. எதுன்னா ஸ்டூடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்கள்ல, அந்த மானிட்டேஷன் பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு வருஷம் கழிச்சு தான் இது பண்ணுவாங்க. மே மாதம் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. அது என்னென்னா நிறைய காப்பிரைடு, நிறைய ஸ்ட்ரைக்கு அது இதெல்லாம் வாங்கினதால அந்த மானிட்டேஷன் பிளாக். மானிட்டேஷன் பிளாக்னோன்னா சரி நம்ம இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணது. அந்த சேனல் இப்போ பரவாயில்லாமல் போயிட்டுருக்குது. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டபடி எதுவுமே வீடியோ போடுறதில்லை. இப்போ நம்ம ஓன் கண்டென்ட் ஓன் வீடியோ தான் நம்ம அதில் போட்டுட்டு இருக்குது. தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கலாம் விரும்புறதுக்கு. ஏன்னா தேவையில்லாமல் ரிஸ்க் எடுத்துகிட்டு அப்புறம் திரும்பி மறுபடியும் அந்த சேனலையே முடக்கிட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தூங்கலாம்னு தான் பார்த்தேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 11:30 போகலான்னு தான் பார்த்தேன்.